காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு, பகுதி நாற்பத்தி ஏழு. செருக்கு நீங்கும் பொருட்டும். சாதனை செய்கிறவன் ட்ரையாக போய்விடக்கூடாது என்பது ஒன்று. இன்னொன்று, அவனுக்கு அகங்காரம் வந்துவிடப்படாது. ஈகோ, தற்பெருமை, தன் சமாச்சாரம் என்ற மான அபிமானம் உண்டாகிவிடக்கூடாது என்பது. அந்தகரணத்தின் அங்கமாய் உள்ள அகங்காரம் போவது இருக்கட்டும், அது பெரிய விஷயம், முடிவாக நடக்க வேண்டியது. பேச்சு வழக்கில் அகங்காரம் என்கிற மண்டைக்கணத்தை தான் இப்போது சொல்கிறேன். வித்தியாசத்திற்காக இதை அகம்பாவம் என்று வேண்டுமானால் சொல்லலாம். சாஸ்திர புஸ்தகங்களில் அப்படி வித்தியாசம் இல்லை. கிளாரிட்டிக்காக நாம் வைத்து கொள்ளலாம். மூல நான் எண்ணமான அகங்காரத்தை ஈகோயிசம் என்றும், மண்டைக்கன நான் எண்ணமான அகம்பாவத்தை ஈகோட்டிசம் என்றும் சொல்கிறார்கள் என்று நினைக்கிறேன். நாமாக்கும் மந்த மத்தியம அதிகாரிகளுக்கு மேலே போய் கர்மா பக்திகளுக்கு மேலே போய் ஞான வழியில் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்ற அபிப்பிராயம் ஏற்பட்டதானால் போச்சு. அப்படி ஆகாமல் வினய சம்பத்தை ஊட்டுவதற்காகவும் பக்தியை ஆச்சாரியால் வைத்திருக்கிறார். நாம் என்கிறது ஒன்றுமே இல்லாமல் ஆகி அன்பிலே கரையணும் என்னும்போது கணத்துக்கு இடமே இல்லை. ரொம்பவும் லேசாக அது இவனை ஆக்கிவிடும். உத்தம அதிகாரிக்கே ஞானம் என்று ஒசத்தி சொல்லப்பட்டிருக்கிறபடியால் அவனுக்கு அதிலே தலை கனத்து போய் அந்த பாரமே சாதனையை அழுத்தி உடைத்து விடாமல் ஜாக்கிரதை பண்ண பக்தியின் தாழ்ந்திருக்கும் பாவம் அவசியமாகிறது. நாம் அன்போடு கூட எத்தனை வரணம் பண்ணினாலும் அது பிரம்மம் தன்னை விவரணம் என்பதாக ரிவீல் பண்ணி கொண்டால் ஒழிய கடை தேற முடியாது என்ற நினைப்பில் அந்த லட்சியத்தின் முன்னால் தாழ்ந்து கிடக்கும் நைச்சிய பாவம் ஏற்பட பக்தியே உதவி பண்ணும். அந்த உச்சி அனுபவம்தான் என்றில்லை. இதுவரை சாதனையில் கண்ட பலனெல்லாமும் பரமாத்மா அனுகிரகித்து கிடைத்ததுதான். நாம் பண்ணினது முயற்சி மட்டுமே, பலன் பரமாத்மா கொடுத்ததே. அப்படி முயற்சி பண்ண தோன்றியதும் பண்ணிக்கொண்டே போனதும் கூட அதன் அனுகிரகத்தால் தான் என்ற நைச்சிய பக்தி இருந்தாலே அடுத்தாற்போல சன்னியாசி ஆவதற்கு உடைமைகளை தியாகம் செய்ய வேண்டியிருப்பதில் ரொம்ப முக்கிய உடைமையான அகம்பாவ தியாகம் செய்ய முடியும். அன்பு உறவு என்றால் இரண்டு பேர் இருக்க வேண்டும். அதனால் அது துவைத்தம். அத்வைத சாதனையில் கிட்டே வரப்படாது என்பது பொது அபிப்பிராயம். சாதனை ஆரம்பித்து பகு காலம் அப்படித்தான் அன்பு உறவு கொள்வதென்பது துவைதத்தில் சேர்ப்பதாக இருக்கும். அதாவது அன்பு என்றால் ஏதோ பிரியமாக இருப்பதுதான் என்ற அளவிலேயே அதை புரிந்து கொண்டு காரியத்தில் நடத்துகிறவரை அது கிட்டே வரப்படாதுதான். அப்புறம் சாதனை பண்ணி பண்பட்டதனாலேயே நிஜ அன்பை தெரிந்து கொள்ள முடியும். அப்படி உண்டாக்கி கொள்ளும் உறவு துவைத்தமாக இல்லாமல் உறவு கொண்டாடுகிற தான் தன்னையே, அதாவது உறவு கொண்டாடப்படுகிற வஸ்துவுக்கு கொடுத்து கொண்டு கரைந்து போய் இரண்டு பேர் இல்லை, அது ஒன்றேதான் என்று ஆக்குவதற்காகவே என்று தெரியும்.
தெரிந்ததை அப்பியசிக்கும் பக்குவமும் அப்போது வந்திருக்கும். அங்கேதான் அந்த அன்பை பக்தி என்று பெயர் கொடுத்து ஆச்சாரியால் வைத்திருக்கிறார். அதை அப்பியசித்து கொண்டே போய் பக்குவம் பரிபக்குவமாக பழுத்து விட்டால் அப்புறம் இரண்டில்லாத கரைப்புத்தான். சாதனை எதற்கு என்று நினைத்து ஒருத்தன் ஆரம்பிக்கிறான். நான் பிரம்மத்தை அடையணும், நான் பிரம்மமாகணும் என்பதையே லட்சியமாக நினைத்துத்தான் ஆரம்பிக்கிறான். அப்புறம் தொடர்ந்து பண்ணி கொண்டும் போகிறான். ஆனால் அவன் லட்சியத்தை அடைகிற போது நான் என்ற இந்த எவனோ ஒருத்தனா பிரம்மமாகிறான்? இல்லவே இல்லை. இப்படி நான் சொல்லிக்கொள்ளும் ஒருத்தன் இப்போது இல்லவே இல்லை. பிரம்மம்தான் இருக்கிறது. நான் என்கிறவன் அழிந்தால்தான் சாட்சாத்காரம் சாட்சாத்காரம் என்பதும் உபச்சாரத்திற்கு சொல்வதுதான். பிரம்மத்தை ஒருத்தன் சாட்சாத்கரிக்கிறான் என்கிறதே பார்க்க போனால் பிசகுதான். பிரம்மத்தை எவனும் எதுவும் பண்ண முடியாது. சாட்சாத்தும் கிடையாது, கரிக்கிறதும் கிடையாது. அதனிடம் ஒன்றும் பலிக்காது. வாஸ்தவத்தில் என்ன நடக்கிறதென்றால் இந்த ஒருத்தனே அந்த முடிவு நிலையில் இல்லாமல் போய்விடுகிறான். எவன் சாதனை பண்ணினானோ அவனே சாதனா ஆனந்தத்தில் இல்லாமல் போய் லட்சியம் மட்டுமே நிற்கிறது. இதைத்தான் உப்பு பொம்மை சமுத்திரத்தை ஆழம் பார்க்க போன கதையாக இவனுடைய சாதனை முடிகிறது என்று ஒரு பெரியவர் சொன்னது. அது இப்படி தன்னை வாரி முழுங்க பண்ணுவதற்கு ஆர்வமாக ஆசையாக இவன் தன்னை பலி கொடுத்து கொள்ள தயாராக வேண்டும். அதுதான் இங்கே சொல்லும் ஹையர் கிரேடு பக்தி. நாம் விடுபட வேண்டும், நாம் பிரம்மத்தை அடைய வேண்டும், நாம் பிரம்மமாக வேண்டும் என்றெல்லாம் நாம் போட்டுக்கொண்டுதான் சாதனை ஆரம்பிப்பது. அப்போதே அந்த நானை பலி கொடுக்க வேண்டும் என்றால் முடியாது. அப்படி நினைத்தாலே பயமாக கூட இருக்கும். புத்தி சக்தியாலும் தைரியத்திலும் நல்ல பலசாலிகளாக இருக்கிற வெள்ளைக்காரர்களில் பல பேர் ஜீவபாவத்தை தனியாக நான் என்று இருப்பதை அழித்துவிட வேண்டும் என்றால் ஐயோ இண்டிவிஜுவாலிட்டியை சாக்ரிஃபைஸ் பண்ணவாவது என்றுதான் பயப்படுகிறார்கள். ஆரம்பத்திலிருந்தே ஒருத்தன் பயப்படாமல் இருந்தாலும் கூட அதற்காக ஜீவபாவம் உடனே போய்விடாதுதான். பழைய கர்மா வாசனை தீர்ந்தால்தான் அது போகும். ஜீவபாவத்தை கொண்டேதான் அவற்றை போக பண்ணி கொள்ளவும் வேண்டும். அதற்குத்தான் சாதன சதுஷ்டயம். நாம் விவேகம் சம்பாதிச்சுக்கணும் என்று முயற்சி பண்ணி அப்புறம் நாம் ஓரளவு விவேகம் சம்பாதிச்சுண்டாச்சு என்று ஆக வேண்டும். நாம் வைராக்கியம் சம்பாதிச்சுக்கணும் என்று முயற்சி பண்ணி அப்புறம் நாம் ஓரளவு அதையும் சம்பாதிச்சுண்டாச்சு என்று இப்படி நாம் போட்டுக்கொண்டு நாம் என்பதை பேஸ் பண்ணி முயற்சி எடுத்துத்தான் சாதனை பண்ணி கொண்டு போக வேண்டும். முயற்சியில் நம்மை உற்சாகப்படுத்தவே இந்த தனி நான் என்கிற அகங்கார உணர்ச்சி அப்போதெல்லாம் இருக்கலாம் தான். அதனால் தப்பே இல்லை. முன்னேறுவதில் உற்சாகப்படுத்திக் கொள்வதற்கு மட்டும் இல்லை, வழுக்கி விழுகிற சமயங்களில் வேதனை விசாரப்பட்டு திருத்திக் கொள்வதற்கும் தான்.
தான் தனி ஜீவன் என்கிற உணர்ச்சி இருந்தால்தான் வழுக்கி கொண்டு விட்டோமே, இனிமேல் இன்னும் ஜாக்கிரதையாக கண்டிப்பாக அப்பியாசம் பண்ண வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். தனி ஜீவன் பொய்தானே, இதிலே வழுக்கல் என்ன, ஸ்டெடியாய் இருப்பது என்ன என்று அசட்டு வேதாந்தம் கொண்டாடினால் அபிவிருத்திக்கு வழி இல்லாமலே போகும். நானே இல்லை என்ற உச்ச பாவத்தை சும்மாவுக்காக கற்பனை பண்ணிக்கொண்டு, ஆனாலும் பூர்வ வாசனை போட்டு பிடுங்கி கொண்டிருந்து அதை போக பண்ண தன் முயற்சி வேண்டாம் என்று இருந்து கொண்டிருந்தால் ஒரு பிடிப்பும் இல்லாமல் வீணாக போவதாகத்தான் ஆகும். சாதனை என்று எப்போது ஏற்பட்டிருக்கிறதோ அப்போது அது அகங்கார நான் என்பதற்குத்தானே, இல்லாவிட்டால் அது ஆத்மாவுக்கு என்று ஆகிவிடும். ஆத்மாவே தன்னை அடைய சாதனை பண்ணிக்கொள்ள வேண்டுமா என்ன? எதுவுமே பண்ணாமல் தான் தானாக இருந்து கொண்டிருப்பதல்லவா அது. ஆனபடியால் தனி ஜீவன்தான் அந்த தனி தன்மைக்கு காரணமான அகங்காரத்தை வைத்து கொண்டேதான் சாதனை பண்ணி கொண்டு போக வேண்டும். ஆனாலும் அப்புறம் இந்திரிய மனோ புத்திகளை அடக்கும் முயற்சியில் நிறைய வெற்றி கண்டு தள்ள வேண்டியவைகளை பெருமளவுக்கு தள்ளிவிட்டு சேர வேண்டிய ஆத்மாவை பற்றி உபதேசம் பெற்று அதே சிந்தனையாக இருப்பதற்கு தயாராகிற கட்டத்தில் அகங்காரத்தையும் தள்ள வேண்டியவைகளில் ஒன்றாகத்தான் ஆக்கிவிட வேண்டும். இனிமேலே வரப்போகிறதெல்லாம் ஜீவனின் சாதனையாக இவன் சம்பாதித்துக் கொள்வதாக இல்லாமல் பரமாத்மாவின் கிருபையால் தன்னை கரைத்துக் கொள்வதற்காக செய்கிறவை. அதனால்தான் சாதன சதுஷ்டயம் என்பதை முமுட்சுத்துவத்தோடு ஆச்சாரியால் முடித்துவிட்டார். அப்புறம் நடப்பதெல்லாம் இவனுடைய சம்பாத்தியம் இல்லை, இவனுக்கு சம்பாத்தியமும் இல்லை. இவன் தன்னையே பறிகொடுத்து கொள்வதற்காக செய்ய வேண்டியவையே அவை. ஸ்ரவண மனன நிதித்தியாசனம் என்கிறவை. வானம் முதலில் மருந்தெல்லாம் கிட்டித்து அடைத்து வைத்துத்தான் தயார் செய்வது. கொரோனா தகடெல்லாம் ஒட்டி அழகு பண்ணி வைப்பது. இத்தனையும் பண்ணியது எதற்கென்றால் முடிவில் திரியில் நெருப்பை வைத்து வானமே இல்லாமல் வெடித்து போய்விடுவதற்காகத்தான். வெடித்து இல்லாமல் போகிறதற்கே வானம் பண்ணிய மாதிரிதான் இங்கேயும் அகங்காரம் வெடித்து நிர்வாணம் ஆவதற்காகத்தான் அதை கொண்டே சாதனையெல்லாம் பண்ணியது. ஆரம்பத்திலிருந்தே கிருபையால் தான் எதுவும் நடக்கிறது என்றாலும் அங்கேயெல்லாம் ஜீவாத்மா தன்னை சுத்தி செய்து கொள்கிற சாதனையே முக்கியமாய் இருந்தது. அது நல்லபடி நடக்க கிருபையும் சகாயம் செய்வதாக இருந்தது. இப்போது சுத்திகரண காரியம் பெருமளவுக்கு ஆகிவிட்டது. சுத்தியான அந்தகரணம் அனுபவத்தை பெற படிப்படியாக போக வேண்டும். பெற என்கிறதோ ரொம்பவும் விசித்திரமாக கொடுக்கிறதாக இருக்கிறது. அல்லது மாணிக்க வாசகர் சொன்னார் போல ரொம்பவும் சாமர்த்திய வியாபாரமாக ஜீவபாவத்தை கொடுத்து சிவஸ்திதியை பெறுவதாக இருக்கிறது என்று வேண்டுமானால் வைத்து கொள்ளலாம். பக்தி ரசத்தில் கவி ரசத்தில் வைத்து கொள்ளலாமே தவிர வாஸ்தவத்தில் ஜீவன் என்று ஒருத்தன் இருந்து கொண்டு சிவனை பெறவில்லை.
ஜீவன் போய்தான் சிவனே மிஞ்சி நிற்கிறான். அந்த அகங்கார நசிப்புக்கு பக்குவம் பண்ண வேண்டும் என்றுதான் பக்தியை வைத்தது. சாதனை என்று பண்ணி ஷட்க சம்பத்து, வைராக்கிய சம்பத்து, விவேக சம்பத்து முதலானவற்றை நிறைய சம்பாதித்து சேர்த்து கொண்டு விட்டாய். இனிமேலே கொடுத்து காலியாவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் பக்தியை வைத்திருக்கிறேன் என்று ஆச்சாரியால் விதி செய்திருக்கிறார்.